Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
பிரதமர் மோடியின் அழைப்பை ஏற்று விரைவில் இந்தியா வருகிறார் ரஷ்ய அதிபர் புதின். புதினின் இந்திய பயணம் குறித்த ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தகவல்.
தமிழ்நாட்டில் அடுத்து வரும் நாட்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்பு. வரும் 31ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் 3 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும் வானிலை மையம் எச்சரிக்கை.
மத்திய அரசின் வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானம் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஆதரவுடன் நிறைவேறியது.
மத்திய அரசின் சட்ட திருத்தத்தால் வக்ஃபு நிலங்களை முடிவு செய்யும் அதிகாரம் இஸ்லாமியர்களிடமிருந்து பறிபோக வாய்ப்பு. சட்டப்பேரவையில் தீர்மானத்தை முன்மொழிந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
வக்பு சட்ட திருத்தம் சிறுபான்மையினருக்கு அரசியலமைப்பு வழங்கியுள்ள உரிமைகளுக்கு எதிரானதாக அமையும் என அதிமுக புகார். தீர்மானத்தை ஆதரித்த அதிமுகவுக்கு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நன்றி தெரிவித்தார்.
வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிரான தீர்மானத்தை எதிர்த்து சட்டப்பேரவையிலிருந்து பாஜக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு. மத அடிப்படையிலான வாக்கு வங்கிக்காக திமுக அரசியல் செய்வதாக வானதி சீனிவாசன் குற்றச்சாட்டு.
அதிமுகவில் மீண்டும் OPS இணைவதற்கு சாத்தியமே இல்லை. கட்சியிலிருந்து OPS பிரிந்தது பிரிந்ததுதான் என்றும் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம்.
அதெல்லாம் இனி சாத்தியமே கிடையாது. பிரிந்தது பிரிந்தது தான். ஏன்னா பிரிந்தது மட்டும் இல்லை, இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறதை எங்களால் தாங்க முடியல.
சென்னை அதிமுக அலுவலகத்தின் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை. எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டுக்கு ஓ பன்னீர்செல்வம் மறுப்பு.
சென்னையில் இருக்கின்ற 8 மாவட்ட கிளை செயலாளர் அங்கே நாங்கள் இந்தியன் பேங்கை நெருங்கின்ற பொழுது நாங்கள் வந்த டெம்போ டிராவலரை தாக்கினார்கள். இதுதான் நடந்த உண்மை. எங்களை தாக்கும் பொழுது அவர்களாகவே அங்கே தலைமை கழகத்தில் புகுந்து ஆட்களை அடியாட்களை வைத்து உடைத்துவிட்டு எங்கள் மீது பழி போடுகிறார்கள்.
எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து அண்ணாமலை திடீர் டெல்லி பயணம். மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல்.
அதிமுகவுடன் கூட்டணியா என டெல்லியில் செய்தியாளர்கள் கேள்வி. வெள்ளிக்கிழமையன்று பேசுவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பதில்.
லண்டனில் வெற்றிகரமாக சிம்பொனியை அரங்கேற்றிய இசைஞானி இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா ஜூன் 2ஆம் தேதியன்று நடைபெறும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு.
இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்கள் மற்றும் மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதிய கடிதத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தல்.
சென்னை திருவான்மியூரில் நடைபெறுகிறது தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் செயற்குழு மற்றும் பொதுக்குழு. விஜய் உரையாற்ற உள்ளதால் அதிக எதிர்பார்ப்பு.
பொது இடங்கள், நெடுஞ்சாலை உள்ளாட்சிக்கு சொந்தமான இடங்களில் உள்ள கொடிக்கம்பங்களை ஏப்ரல் 21க்குள் அகற்ற வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு இறுதிக்கெடு விதித்தது சென்னை உயர்நீதிமன்றம்.
சென்னையில் தொடர் நகைப்பறிப்பில் ஈடுபட்ட வழக்கில் கொள்ளையன் சல்மான் இரானிக்கு நீதிமன்ற காவல். ஏப்ரல் 9ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க சைதாப்பேட்டை நீதிமன்றம் உத்தரவு. தமிழகத்தில் மது விற்க கட்டுப்பாடு இருப்பதைப் போல ஆன்லைனில் ரம்மி விளையாட நேர கட்டுப்பாடு இருக்கக்கூடாதா? ரம்மி விளையாட்டுக்கான நேர கட்டுப்பாட்டை நீக்கக்கோரி நிறுவனங்கள் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி.
சென்னை துறைமுகம் வந்தடைந்தன ரஷ்ய நாட்டின் போர்க்கப்பல்கள். இந்திய கடற்படையுடன் இணைந்து கூட்டு பயிற்சிக்காக வருகை.
இலங்கை சிறையில் இந்திய மீனவர்கள் 97 பேர் உள்ளனர். அனைவரையும் மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அறிவிப்பு. மது பழக்கத்தை தெரிவிக்காதவர்களின் மருத்துவ காப்பீட்டை நிராகரிப்பது செல்லுபடியாகும். LICக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு.
உலகின் பெருங்கோடீஸ்வர பெண்மணிகள் பட்டியலில் 10 இடங்களுக்குள் நுழைந்த முதல் இந்தியர் என்ற சாதனையை படைத்தார் HCL நிறுவனத்தின் ரோஷினி நாடார். 3.5 லட்சம் கோடி ரூபாய் சொத்து மதிப்புடன் 5வது இடம் பிடித்தார்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.